நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அமெரிக்கா மற்றும் சைனா இவங்களால ஏற்படக்கூடிய சவால்களை நம்ம எப்படி வந்து அணுகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து IIM கல்கட்டாவில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் வந்து ரொம்ப அருமையாக பேசியிருந்தார். நிறைய விஷயங்கள் அவர் வந்து ஷேர் பண்ணார். ஜியோ பொலிட்டிக்ஸ்னா என்ன, அதை எப்படி அணுகிறது அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் அவர் பேசினார். அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதனுடைய ஃபுல் தகவலை நான் உங்களுக்கு தரேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அமைச்சர் பேசின இந்த ஸ்பீச்சுக்கு ஒரே மைய கருத்து தான் இருந்துச்சு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் மட்டும் முக்கியம் கிடையாது அப்படின்னு அவர் வந்து பேசியிருக்காரு. அதாவது அரசியல் தான் எல்லாவற்றையுமே தீர்மானிக்கும் அப்படின்னு சொல்றாரு. வெளிநாட்டு விஷயங்களில் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து பலமாக இருக்க முதல்ல உள்நாட்டில் நாம் கெட்டிக்காரத்தனமாக இருக்கணும் அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. உலக அரசியல் வந்து மாறிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. இனிமேல் உலகத்தில் வந்து முடிவுகள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா வெறும் செலவு மற்றும் பொருளாதாரம் மட்டும் வந்து கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. அதாவது அரசியல் தான் இப்போது பொருளாதாரத்தை விட பெரிய இடத்துல நிக்குது அப்படின்னு சொல்றாங்க. பாலிடிக்ஸ், அதாவது எக்ஸ்டர்னல் பாலிடிக்ஸ் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு அப்படின்ற மாதிரி அவர் பேசுறாரு. ஒரு பொருளை வந்துட்டு யார் தயாரிக்கிறாங்க, எங்க தயாரிக்கிறாங்க, அது பாதுகாப்பானதா அப்படின்றது தான் வந்து நமக்கு இப்போதைக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்க்கப்படுது. இதன் விளைவா பார்த்தீங்கன்னா சரியான நேரத்தில் வாங்கிக்கலாம், அதாவது ஒரு வார் வரும்போது அந்த நேரத்தில் நம்ம ஒரு பொருளை வாங்கிக்கலாம், இல்லைன்னா எமர்ஜென்சின்னு வரும்போது வாங்கிக்கலாம் அப்படின்ற ஒரு பழைய கொள்கை எல்லாமே இப்போ மாறிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. முதல்ல வந்து ஸ்டாக்கை வாங்கி நம்ம வச்சுக்கணும், எதுக்கும் வந்து பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு உலக நாடுகள் வந்து எல்லாம் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இந்த குளோபலைசேஷன், அதாவது உலகமயமாக்கல் இருக்கு இல்லையா, அது இன்னும் இருந்தாலும் அந்த ஒரு கான்செப்ட் வந்து இன்னுமே இருக்குதா அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா வலுவான சக்திகள் இப்போ வந்து செயல்படுது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இப்போ அவர் சொன்ன முக்கியமான டாபிக்கை பார்ப்போம். அதாவது US சைனாவோட போட்டியால் உலக நாடுகள் என்ன நிலைமைக்கு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, உலக அமைப்பின் வந்து நீண்ட கால ஒரு காவலனாக இருந்தது தான் அமெரிக்கா. ஆனா இப்போ பார்த்தீங்கன்னா மற்ற நாடுகளோட வந்து அமெரிக்கா கூட்டா செயல்படாம ஒவ்வொரு நாட்டையும் தனித்தனியா புதிய விதிமுறைகள் வந்து டீல் செய்யுது அப்படின்னு பார்க்குறோம். இது நமக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் என்ன பண்றாருன்னா, இண்டிவிஜுவலா அவருடைய ரொம்ப நெருங்கிய நாடான நாட்டுங்கள்ட்ட கூட வந்து அவர் வந்து tarrif ஒரு விஷயத்தை வச்சு, தம்பி நான் உனக்கு இவ்வளோ பண்ணிட்டு இருக்கேன், இதெல்லாம் மட்டும் பண்ண மாட்டேன், நீ எனக்கு இதை பண்ணு அப்படின்ற மாதிரி டிமாண்ட் பண்றாரு. இதுக்கு முன்னாடி அமெரிக்கா அப்படி கிடையாது. எக்ஸாம்பிள் எடுத்தீங்கன்னா கனடாவும் அமெரிக்காவும் வந்து ரொம்ப க்ளோஸான ஒரு அலையா இருப்பாங்க. அவங்களுக்கு டிமாண்ட் வச்சாங்க, ஜப்பானுக்கு டிமாண்ட் வச்சாங்க. யூரோப்பியன் கண்ட்ரிஸ் வந்து அமெரிக்காவுக்கு ஒரு மிக நெருக்கமான ஒரு நாடுகள். ஸோ இங்க எல்லாமே வந்து அவர் ஒரு டிமாண்ட் தான் வச்சாரு. அந்த நாடுகளோட வந்து அவங்களுக்கான விஷயங்களை செய்யலாம் அப்படின்லாம் அவர் போல. ஸோ முன்ன இருந்த விஷயங்கள் எல்லாமே அமெரிக்கா கிட்ட இப்போ மாறிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. இது ஒண்ணு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சீனா வந்து பார்த்தீங்கன்னா அது எப்போதுமே அதனுடைய சொந்த விதிப்படி தான் அவங்க நடக்கிறாங்க. அவங்களும் தனி ரூல் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அது இன்னும் அதிகமாகுதுன்னு பார்க்கப்படுது. எப்படி வந்து தைவான் வந்து எங்களுது தான், இந்தியாவில் இருக்கக்கூடிய அருணாச்சல பிரதேசம் எங்களுது தான், இந்த மாதிரி எந்த நாடுகளுக்கும் அவங்களுக்கு என்ன தோணுதோ, அவங்களுடைய மைண்ட் செட் என்ன இருக்கோ, அவங்களுடைய ரூல் என்ன இருக்கோ அதை தான் மற்றவங்களும் வந்து ஃபாலோ பண்ணணும், மற்றவங்களுக்கு அதை வந்து தன்னுடைய எண்ணத்துப்படி வந்து விதிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. இதனால என்ன ஆகுது அப்படின்னா மற்ற நாடுகள் எல்லாமே வந்து உஷாரா எல்லா பக்கமும் ஒரு பேக்கப்பை வந்து வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு எடுக்கிறதையும் வந்து அவங்க தவிர்க்கிறாங்க அப்படின்னு பார்க்குறது. ஒரு ஸ்டாண்டை வந்து நின்று அவங்களால பேச முடியல, சைனாக்கு அகேன்ஸ்டாகவும் போய் பேச முடியல, அமெரிக்கா அகேன்ஸ்டாகவும் போய் பேச முடியல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. லாபம் கிடைக்கும் போது மட்டும் பார்த்தீங்கன்னா முடிவுல வந்து எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதன் காரணமாக தான் பார்த்தீங்கன்னா இப்போ பல நாடுகளில் வந்து அந்த FTA மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம வந்து போடுறதுக்கு இப்போ அதிகப்படுத்திருக்காங்க, அதுவும் ஆர்வம் காட்டுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது டைமுக்கு தகுந்த மாதிரி இப்போ வந்து மாறிக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லா நாடுகளும் மாறிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. அடுத்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு புதிய பவர் சோர்ஸ்கள் மற்றும் சவால்கள் அதை பத்தி அவர் பேசுறாரு. இன்னைய தேதியில பாத்தீங்கன்னா உலக உற்பத்தியில வந்து 3ல 1 பங்கு சீனா தான் வந்து தயாரிக்குது அப்படின்னு நம்ம பாக்குறோம். இது வந்து இந்த சப்ளை செயின்ல வந்து சிக்கல் வந்துச்சு அப்படின்னா உலகத்தையே இது வந்து பாதிக்கும் அப்படின்னு பார்க்கப்படுது. அதாவது 90% ஆஃப் ரேர் எர்த் மினரல்ஸ் எல்லாமே சைனா தான் தயாரிக்குது. ஸோ அவங்க ஒரு விஷயத்தை வந்து கிரப் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அது உலக நாடுகள் எல்லாத்தையுமே பாதிக்கும் அப்படின்னு பாடுறோம். மோனோபோலியா அவங்க இருக்காங்க. அதே மாதிரி ப்ரொடக்ஷன் எல்லா நிறைய எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் வந்தாலும் சரி, டாய்ஸ் ஆகட்டும், எல்லா விஷயங்களும் அதிக அளவில் ப்ரொடக்ஷன் பண்ணி உலகத்தில் வந்து அவங்க ஒரு பவர் ஹவுஸாக இருக்காங்க. ஸோ இப்போ அங்கே வந்து சப்ளை செயினில் அடி வாங்கும் போது உலக நாடுகள் எல்லாமே வந்து அடி வாங்கும் அப்படின்ற ஒரு கருத்தை அவர் வச்சிருக்காரு. அது போல வந்து இந்த எரிசக்தி விஷயத்துல ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா ஒரு காலத்துல பெரிய அளவில் இந்த ஆயில் அப்புறம் இந்த LNG இதெல்லாம் இறக்குமதி பண்ற ஒரு நாடா இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அது இந்த LNGயை வந்துட்டு, அதாவது ரினியூவபிள் எனர்ஜி அப்புறம் வந்து பூமியிலேருந்து தோண்டி எடுக்கக்கூடிய மற்ற எனர்ஜிகள் எல்லாத்தையுமே வந்து இப்போ ஏற்றுமதி பண்ணுறதுக்கு மாறி இருக்கு. நம்ம கூட பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக அமெரிக்கா கூட ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம் LNGயை வந்து இறக்குமதி பண்ணுறதுக்கு இந்தியாவில். இதெல்லாமே வந்து ஒரு புதிய மாற்றமா நம்ம கவனிக்கிறோம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த புதுப்பிக்கப்பட்ட எனர்ஜி இருக்கு இல்லையா, இந்த சோலாரு, விண்மில்ஸ் இதெல்லாம் வந்து சீனா தான் ஆதிக்கம் செலுத்துது அப்படின்னு அவர் சொல்றாரு. இதுக்கிடையில மதர் ஆஃப் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னைய தேதியில வந்திருக்கிற எல்லாத்துக்கும் நான் தான் தலைவன் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய மாற்றம் வந்திருக்காரு. அதுதான் இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் AI அப்படின்னு நம்ம சொல்றோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டு வாசல்ல இந்த AI வந்து நிக்குது அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருக்காரு. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த ரேர் எர்த் மற்றும் முக்கிய கனிமங்கள் இதனுடைய உலக போட்டியை வந்து அதிகமாக்கிடுச்சு அப்படின்னு சொல்றோம். ஏன்னா AI வேணும்னா நமக்கு எலக்ட்ரானிக்ஸ் வந்துட்டு தேவைப்படுது, எலக்ட்ரானிக்ஸ் வேணும் அப்படின்னாக்கா செமிகண்டக்டர்ஸ் தேவைப்படுது, செமிகண்டக்டர்ஸ் வேணும்னா ரேர் எர்த் மினரல்ஸ் தேவைப்படுது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இதுல தேவைப்படுது அப்படின்னு நம்ம சொல்றோம். சரி, இப்போ டேலண்ட்டை பத்தி அவர் பேசினாரு. டேலண்ட் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதாவது என்ன அப்படின்னா பணமும் பொருளும் மட்டும் முக்கியம் கிடையாது, திறமையான, அதாவது அதிக திறமை கொண்ட ஆட்கள் வந்து தேவை அப்படின்னு சொல்லப்படுது இப்போதைக்கு உலகத்துக்கு. உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம எங்க வேணாலும் நகர்ந்து போறதுக்கான வழிகள் நமக்கு தெரிய வரும், இதை நம்ம வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்றாரு. டெக்னாலஜி மற்றும் பொருளாதாரம் தான் வந்து இதற்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருந்தாலும் பல நாடுகள்ல வந்து பாத்தீங்கன்னா அடிப்படை சமூக சேவைகள் மற்றும் உற்பத்தி திறனுக்கான திறமையானவர்கள் வந்து இல்லை அப்படின்ற மாதிரி அவர் பேசுறாரு. ஆகவே பாத்தீங்கன்னா உலகளாவிய ஒரு குளோபல் ஒர்க் ஃபோர்ஸை வந்து நம்ம தயாரிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஏன் அப்படின்னா இப்போ இந்தியா எப்படி ஒரு சாஃப்ட்வேர்ல பெரிய ஆளோ அந்த மாதிரி யூஎஸ்ல வந்து இந்தியன் நிறைய பேர் ஆதிக்கம் செலுத்துறதுக்கு காரணம் நம்மளுடைய ஒர்க் ஃபோர்ஸ்ல இருக்கக்கூடிய ஸ்கில் தான். ஸ்கில்டு எம்ப்ளாயிஸ் எல்லா வகையான நம்ம செக்டார்லையும் உருவாக்கி வச்சுக்கணும். ஏன்னா உலகத்துல ஸ்கில்டு எம்ப்ளாயிஸ் கம்மியா இருக்காங்க, அந்த ஒர்க் ஃபோர்ஸை நாமளும் ஒரு ஆளா இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் தெரிவிக்கிறார். அடுத்தது இந்தியாவோட பதில் உள்நாட்டு பலம் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் பேசுறாரு. அது என்னன்னா, முதல்ல வெளிநாட்டு இலக்கு, அதாவது அடுத்த நாடை நம்ம டார்கெட் பண்ணி போறதுக்கு முதல்ல நம்மளோட நாட்டினோட பலத்தை வந்து நம்ம அதிகரிக்கணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. வெறுமனே வந்து பாத்தீங்கன்னா ஐடி துறையில மட்டும் இல்லாம, ஏன்னா ஐடில வந்து இந்தியா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஐடில மட்டும் இல்லாம மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியிலும் நம்ம வந்து அதிக கவனத்தை செலுத்தணும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ தொழில்நுட்பம் மற்றும் தொழில் கலாச்சாரம் வந்துட்டு அதிக அளவில் பரவ வைக்கணும்னா மேனுஃபேக்சரிங் வந்து நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. அதனால தான் 2014 பிறகு பார்த்தீங்கன்னா இந்த மேக் இன் இந்தியா திட்டத்துக்கு வந்து கவர்மெண்ட் அதிக முக்கியத்துவம் வந்து கொடுத்துச்சு அப்படின்ற மாதிரி அவர் பேசினார். தொழில் வளர்ச்சியை வந்து ஊக்குவிப்படுத்துறது ஒரு முக்கியமான பொருளாதார இலக்கா வந்துட்டு இருக்குது இன்னி டேட்ல நமக்கு அப்படின்ற மாதிரி ஜெய்சங்கர் சார் பேசியிருக்காரு. மேலும் அவர் என்ன சொல்றாருன்னா, நாம இழந்த வாய்ப்புகளை வந்து முழுமையா வந்து மீட்க முடியாவிட்டாலும் இந்த செமிகண்டக்டர், அப்புறம் இந்த ஈவிக்கான பேட்டரிங்க, ட்ரோன்ஸ், ஏஐ, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பயோ சயின்ஸ், இது மாதிரியான புதிய மற்றும் ஹைடெக் தொழில்நுட்பங்களை வந்து நம்ம கவனம் செலுத்துறது மூலமா மற்ற நாடுகளை விட வேகமா நம்ம முன்னேறலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் மற்றும் உள்கட்டமைப்பு புரட்சி. இது ரொம்ப முக்கியமான விஷயமா நம்ம பார்த்தோம் இந்தியாவை பொறுத்த வரைக்கும். அதாவது வெளி உலகம் வந்து நம்ம பார்க்க வேணும் அப்படின்னாக்கா முதல்ல நம்ம ஒரு அடிப்படை கட்டமைப்பை வந்துட்டு உருவாக்கணும் அப்படின்றாரு. அதாவது சாலைகளை நல்லா வச்சுக்கிறது, ரயில்வே துறைகளை வந்துட்டு மேம்படுத்துறது, இந்த மாதிரியான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் வந்து அதிகமாக நம்ம வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செம ஸ்பீட்ல நம்ம வந்து முன்னேற்று வரோம் அப்படின்ற ஒரு கருத்தையும் அவர் வச்சிருக்காரு. ஆனா இது எல்லாத்தையும் விட பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ட்விஸ்ட் என்ன அப்படின்னா அதுதான் நம்மளுடைய டிஜிட்டல் பொது கட்டமைப்பு அப்படின்னு சொல்றாங்க. டிஜிட்டல் பப்ளிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்றோம். ஆதார் கொண்டு வந்தது, யூபிஐ போன்ற சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து நம்மளுடைய டிஜிட்டல் தொழில்நுட்பத்தினுடைய உண்மையான கேம் சேஞ்சரா இருந்துச்சு அப்படின்னு சொல்றோம். நமக்கு எல்லாமே தெரியும், இந்த ஆதார்னால நமக்கு கவர்மெண்ட் அனுப்பக்கூடிய பணங்கள் எல்லாமே வந்து எங்கேயும் கசியாம நேரா நம்ம அக்கௌண்ட்லேயே வந்து விழுது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இதெல்லாமே ஒரு சராசரி மனிதனாவே வந்து இதை வந்து பார்க்க முடியும். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா யூபிஐ பேமெண்ட் தான். ஒரு காய்கறி வாங்க போனாலும் சரி, ஒரு பால் வாங்க போனாலும் சரி, எல்லா விஷயத்துக்குமே யூபிஐ பேமெண்ட் பண்றோம். உலகத்திலே வந்து ஹையஸ்டா யூபிஐ, அதாவது டிஜிட்டலா வந்து பேமெண்ட் சிஸ்டம் வச்சிருக்கிற ஒரு நாடுல நம்ம தான் முதல்ல இருக்கோம் அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஈவன் யூரோப்ல கூட நிறைய கண்ட்ரிகள்ல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் பார்த்தீங்கன்னா சமூக நலத்திட்டங்களை வந்து வேகமாக கொண்டு சேர்க்கிறது இதனுடைய முக்கியமான பயனா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இந்த வெற்றியின் விளைவாக தான் பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கா போன்ற வளரும் நாடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த டிஜிட்டல் கட்டமைப்பை வந்து அமைக்க சொல்லி வந்து உதவி கேட்கறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. உண்மையிலே வந்து ஆப்பிரிக்கால வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்த யூபிஐ சிஸ்டம் வந்து இந்தியா இன்ட்ரோ பண்றாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஏன்னா இது ஒரு சக்சஸ்ஃபுல் மாடலா வந்து பார்க்கறோம். சரி, வெளியுறவு கொள்கையினோட இலக்கு என்ன அப்படின்னு போது அவர் பேசுறது என்ன சொல்றாருன்னா, நம்மளுடைய வெளியுறவு கொள்கையினுடைய முக்கிய இலக்கு அப்படின் போது மக்களுக்கு தேவையான, அதுவும் இல்லாம அத்தியாவசிய பொருட்கள் எப்போதுமே கிடைக்கிறத வந்து உறுதி செய்யணும் அப்படின்னு பார்க்கப்படுது. முதல்ல எரிசக்தியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும், எப்பப்பெல்லாம் நமக்கு வந்துட்டு ஆயில் வந்து கம்மியாக கிடைக்குதோ, Russia ஆகட்டும், அமெரிக்கா ஆகட்டும், இல்லை கல்ஃப்ல ஆகட்டும், அங்கேருந்து நம்ம கொள்முதல் பண்றோம் அப்படின்னு பார்க்குறோம். இது வந்து முதல் விஷயமா சொல்றாரு. ரெண்டாவது உணவு பாதுகாப்பு, அப்புறம் சுகாதார பாதுகாப்பு, இது போன்ற இடத்துல வந்து நம்ம முதல்ல வந்து ப்ரையாரிட்டி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாரு. உதாரணமா பார்த்தீங்கன்னா கோவிட் டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தடுப்பூசியோட மூலப்பொருட்கள்லாம் மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணோம். நம்ம நாட்டில் ஃபுல் ஃபிளெஜ்டாக இதை தடுப்பூசியை போட்டு முடிச்சோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த உக்ரைன் சண்டப்போ பார்த்தீங்கன்னா இந்த உரங்கள்லாம் வந்து தேவைப்பட்டுச்சு, அதெல்லாம் வந்து நம்ம ஏற்றுமதி பண்ணோம். இந்த மாதிரியான எல்லா சப்ளை செயின்லையும் வந்து எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நம்ம வந்து சோர்ஸை வந்து மாற்றி மாற்றி அனுப்பிச்சிட்டு இருந்தோம், இல்லை வேறு சோர்ஸ்லேருந்து வாங்கிட்டு இருந்தோம் நம்மளோட தேவைகளுக்கு அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போதும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இந்த FTA மற்றும் புதிய கனெக்டிவிட்டி வழிகளை வந்து கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா நம்ம இந்த NSR சொல்லக்கூடிய நார்த் சீ ரூட்டை வந்துட்டு Russia கூட ஒரு அக்ரிமெண்ட் போட்டு அந்த வழியாக நம்ம வந்து சரக்குகள் எடுத்துட்டு போகிறோம்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கனெக்டிவிட்டிக்கு புதுசு புதுசான விஷயங்கள் வந்து நம்ம தேடிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்க்குறோம். ஆப்கானிஸ்தானுக்கும் நமக்கும் பார்த்தீங்கன்னாக்கா லேண்ட் லாக்கடாக இருக்கிறதுனால இப்போ புது வந்து ஏர் காரிடாரும் நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்றோம். இது எல்லாமே வந்து இந்த விஷயங்களுக்கான முக்கியமான ஒரு தொகுப்பாக பார்க்கப்படுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபைனல் பஞ்சா அவர் கொடுத்தது, அதாவது என்ன சொல்றாரு இறுதியா அப்படின்னாக்கா, தற்சார்பு இந்தியாங்கிறது பார்த்தீங்கன்னா வெறும் திட்டம் மட்டும் கிடையாது. அதாவது செல்ஃப் ரிலையன்ட் இந்தியான்றது ஒரு திட்டமாக மட்டும் கிடையாம அது ஒரு மனநிலை, நம்மளோட மைண்ட் செட் அப்படின்றார். ஒரு நம்பிக்கையான சமூகம் தான் எல்லா துறையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மனநிலையை வந்து பயன்படுத்தும் அப்படின்னு சொல்றாரு. நம்மளுடைய உள்நாட்டில் இந்த மனநிலையுடன் வந்து செயல்படணும் அப்படின்றத அவர் சொல்றாரு. அதுதான் வந்து உலக அரங்கில் நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜிக்கல் பலத்தை வந்து அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இதுல என்ன தெரியுது அப்படின்னா, உள்நாட்டில் நம்ம வந்து திறமையாக வளர்த்துக்கணும், உள்நாட்டில் நம்மளுடைய பாதுகாப்பை அதிகரிக்கணும், செல்ஃப் ரிலையண்ட்டாக இருக்கணும், நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் நிறையா பண்ணணும். IT sector நம்ம டாப்ல இருந்தாலும் மேனுஃபேக்சரிங் செக்டாரில் நம்ம அந்த அளவுக்கு இல்லை. ஸோ அதை முழுமையாக வந்துட்டு கொண்டு போகணும், மேனுஃபேக்சரிங் செக்டாரில் நம்ம வந்து பயங்கரமாக பிரதிபலிக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் பேசுறாரு. இது ஒரு நல்ல ஸ்பீச்சு. வாய்ப்பு கிடைச்சதுன்னா நீங்கள் இந்த ஸ்பீச்சை வந்துட்டு அவர் இங்கிலீஷில் பேசியிருப்பார், அதை எடுத்து நீங்கள் பாருங்கள், உண்மையிலேயே அருமையாக இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு அமைச்சர், அதாவது ஒரு திறமை வாய்ந்த ஒரு எக்ஸ்டர்னல் அமைச்சர் வந்து கிடைச்சது நம்ம நாட்டுக்கு ஒரு பிளஸிங் தான் நான் பார்க்குறேன். ஓகே நண்பர்களே, வீடியோ கண்டிப்பாக இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நான் நம்புறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye, Jai.